வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான பொருளாதார மாற்றம் பற்றி பேசப்போகிறோம். தங்கத்தின் சர்வதேச நகர்வில் ஏற்பட்ட மாற்றம். தங்கத்திற்கு வரிவிலக்கு அளிக்கப்பட்டதையடுத்து அமெரிக்காவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு மீண்டும் தங்கம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஏன்? அதன் பின் எவ்வளவு தங்கம் நகர்ந்தது? இதனால் என்ன விளைவுகள்? பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தங்கத்தின் மீது வரிவிதிகளை தவிர்த்ததைத் தொடர்ந்து, கடந்த சில மாதங்களில் அமெரிக்கா அனுப்பிய தங்கம் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு திரும்பத் தொடங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் மட்டும் சுவிட்சர்லாந்து 25.5 மெட்ரிக் டன் தங்கத்தை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்துள்ளது. இது கடந்த 13 மாதங்களில் அதிகமான அளவு. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற தங்கத்தின் ஏற்றுமதி 32 விழுக்காடு குறைந்துள்ளது. 103.2 மெட்ரிக் டன் மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காமெக்ஸ் களஞ்சியங்களில் தங்கப் பங்கு தொடர்ந்து குறைந்து வருகிறது. ஏப்ரல் 4ஆம் தேதி வரை 45.1 மில்லியன் அவுன்ஸ் இருந்த நிலையில், தற்போது அது 43.6 மில்லியனாக குறைந்துள்ளது. 4.8 பில்லியன் டொலர் மதிப்புள்ள தங்கம் இழப்பு. சுவிட்சர்லாந்து தங்க சுத்திகரிப்பு மற்றும் சர்வதேச வர்த்தக மையமாக இருந்ததால், இந்த நகர்வு பழைய நிலைக்கு திரும்பும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் சர்வதேச வர்த்தக சூழ்நிலை மற்றும் வரிவிதிகளின் தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. தங்கத்தின் மதிப்பு, இருப்பு மற்றும் நகர்வில் இது எதிர்காலத்தில் என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை கவனிக்க வேண்டியது அவசியம். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய புதிய வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? தங்கத்தின் வர்த்தகத்தில் வரிவிலக்கு நல்லதா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.